இந்த சனி சூரியன் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் என்னென்ன பலன்கள் இருக்கும் அண்ணாச்சி, என்னென்ன யோகங்கள் இருக்கும்?
சனி சூரியன் தன்னடக்கம், எளிமை, சிக்கனம், இதுக்கு பூரா உயர்வு கொடுக்கும். ஏதோ ஒரு பொதுமக்களுக்கு சேவை செய்யற மாதிரி ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன். சூரியனோட தொடர்பு வரும் பொழுது கடின உழைப்பு, நேர்மை இவருக்கு. குழந்தை இல்லாதவங்க, ஆதரவற்றவங்களுக்கெல்லாம் இவங்க அதிகம் பேசாம இருக்கணும். ஓவரா பேசணும்னா அங்கே சிக்கலாயிரும். அப்ப வழக்கு விபத்து என்னைக்கு சந்திக்கான்னு அன்னைக்கு பெரிய ஆளாயிரும். சனி கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்தாலும், சனி உத்தரத்தில் இருந்தாலும், உத்திராடத்தில் இருந்தாலும், சனி பார்வையில் சூரியன் இருந்தாலும்.
இப்போ அரசாங்க வேலையில் இருக்காங்கன்னா சனி சூரியன் இருக்கப்ப அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொஞ்சம் லேட்டாக தான் வரும் அண்ணாச்சி. ஆனால் சனி சூரியன் ஒரு பெண்ணுக்கு இருக்கு, அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம் ம் சனி சூரியன் பெண்ணுக்கு இருந்தாலும் சார், குழந்தை இல்லாதவங்க, இவங்களோட நட்பானவங்க, புத்திர தோஷம் உள்ளவங்க.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, கிரக சேர்க்கை நம்ம உறவுகள் நிறைய பார்த்துட்டு இருந்தாங்க. டக்குன்னு நம்ம ஷிஃப்ட் ஆயிட்டோம் வேற ஒரு டாபிக்கு. கீழே கேட்டுட்டு இருக்காங்க, அண்ணா கிரக சேர்க்கை மறந்துட்டீங்களா, அண்ணாச்சிட்ட கேளுங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு பேசுவோம் அண்ணாச்சி. கிரக சேர்க்கை இந்த சனி சூரியன் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் என்னென்ன பலன்கள் இருக்கும் அண்ணாச்சி, என்னென்ன யோகங்கள் இருக்கும்?
நல்லா கவனிச்சுக்கோங்க. சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் சூரியனோட சேரும் பொழுது, இப்போ சனி வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்கு, சூரியன் வந்து ஒரு இருபது டிகிரியில் இருக்குன்னா சனிக்கு அடுத்து சூரியன், இடையில யாரும் இருக்கக்கூடாது.
ம் ம்
சனி சூரியன் நட்சத்திரங்கள்ல இருந்தாலும் சரி.
ம்
அப்போ சனி சூரியன் நட்சத்திரம்னா என்ன நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம் என்னங்கிறது நமக்கு தெரியணும்ல.
ஆமா.
கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்கள்ல சனி போய் இருந்தாலும் சரி, சனியோடைய நேர் ஏழாம் பார்வையில், மூணாம் பார்வையில், பத்தாம் பார்வையில் சனி பகவான் இருந்தாலும் சூரியன் இருந்தாலும் சரி, சனியுடைய மூணாம் பார்வை, சனியின் ஏழாம் பார்வை, சனியின் பத்தாம் பார்வையில் சூரியன் இருந்தாலும் சரி, சனி சூரியன்.
ம் உத்திராடம். ம் ம் இப்ப சனி நட்சத்திரத்துல சூரியன் இருந்தாலும் நினைவு எடுத்துக்கலாம்,
சனி அது எடுக்கக்கூடாது.
எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சனி சூரியனை பார்க்கறதுனால.
நம்ம சனி சூரியன் தான், சூரியன் சனின்னு பார்க்கல.
ஆ ஆ அதை கேட்டுருணும், இல்லாட்டி கேட்பாங்க.
இப்ப முதல்ல சூரியன் இருந்து அதுக்கப்புறம் சனி இருந்துச்சு அப்படின்னா சூரியன் சனி
ஆ இதுக்கு அதுக்கு என்ன நினைச்சு வித்தியாசம் வரும்?
இருக்கு, நிறைய இருக்கு.
ம் நிச்சயமா நிச்சயம்.
அது நம்ம பார்த்துக்கிட்டே வரும். அப்ப சனி பகவான் அப்படிங்கிறவ அவர் என்ன காரகத்துவம்? இப்ப நம்ம பேசக்கூடிய விஷயம் மக்களுக்கு புரியணும்.
ம்
அவங்க ஜாதகத்துல எடுத்து பார்த்துக்கிட்டு ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும்.
ம் உறவுகளுக்கு புரியணும், புரிஞ்சவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்து ஓகே இந்த பலன்கள்லாம் இருக்கு அப்படின்னு குறிச்சு வச்சுக்கணும்.
ஆ ஆ குறிச்சு வச்சுக்கணும்.
ம் ம்
எது இல்லையோ அது வரும்.
அப்ப யார் யாருக்கு என்னென்ன வருது, எல்லா பாயிண்ட்டும் எல்லாருக்கும் வராது.
ம்.
ஒரு சிலருக்கு வராத பாயிண்ட் இன்னொரு ஜாதகத்தில் வரும். அந்த ஆளுக்கு தகுந்த மாதிரி ஜாதகருடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி சொல்லணும்.
ம்.
அரசு பணியில இருந்தால் ஒன்று சொல்லணும், பிஸ்னஸ்ல இருந்தால் என்ன சொல்லணுங்கிறது அதை பார்த்துக்கணும். அப்போ எந்தெந்த மாதிரி இருக்கும். அப்போ சனி பகவான் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாமதத்துக்கு காரகன் சனி பகவான். மெதுவான செயல்களுக்கு சனி பகவான் காரணம். கரெக்டா? ஆனால் சூரியன் வளர்ச்சிக்கு காரகன், வெளிச்சம் புகழுக்கு காரகன்.
ம்.
எது காரகன்?
வெளிச்சம் புகழுக்கு.
ஆமாம், ஒரு நீங்கள் ஒரு வெளிச்சம்னா நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி. ஓ, இந்த சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் பிறந்த இடத்துல மட்டும் தெரியும், பக்கத்து ஊருக்கு தெரியாது.
ம். ம்.
சிலர் மாவட்ட அளவு தெரியும், சிலர் மாநில அளவு தெரியும், வேர்ல்டு அளவில் தெரியும். அது அவன் ஒவ்வொருத்த பொறுத்து. ஒரு ஆள் பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் என் பேரை சொல்ல தெரியும் பாரு. சின்ன பிள்ளை கேட்டால் கூட என் பேரை சொல்ல தெரியும்பா. கண்டிப்பிள்ளை என் பேரை சொன்னாலே போதும், சின்ன பிள்ளை கூட பேசும்பா.
தெரியும்.
அந்த உங்களை புகழை கொண்டு வர்றது அப்படிங்கிறது என்னது, இங்கே சூரிய பகவான்.
ம்.
அப்ப தாமத கிரகம் போய் சூரியனை தொடும் பொழுது இவர் முன்னேற்றம் மெதுவாக இருக்கும், படிப்படியாக இருக்கும்.
ம். ம்.
கஷ்டப்பட்டு உயர வந்தவர்,
ம்.
கீழ்நிலையிலிருந்து மேலே வந்தவர், லேபரா இருந்து முதலாளியானவர்.
ம். ம்.
புரியுதா?
புரியுது.
இப்படி சொல்லும் போது அது கரெக்டாக இருக்கும்.
ம்.
அவங்க நான் படிப்பேன், குறைஞ்ச சம்பளத்திலிருந்து நான் படிப்படியாக வந்தேன். ஒரு காலத்தில் நான் வந்து லேபர், இப்போ ஓனர்.
ம்.
சனி சூரியன் எப்படி தாமதம் மெதுவாக இருக்கும், நிதானமாக இருப்பார், ஆனால் நல்லா இருக்கும்.
சனி சூரியன்.
எல்லாமே எனக்கு லேட்டு, நல்லா இருக்கு. கரெக்டாக சொல்றது இது சனி சூரியன்.
ம்.
அப்ப இந்த காரகத்துவத்தை ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இணைக்கணும்.
ம்.
காரகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை இணைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா புரிதல் ஈஸியா இருக்கும். சூரியன் வந்து என்னதுன்னா ஆன்மீக கிரகம், தலைமை தாங்கக்கூடிய கிரகம். அப்ப சனி தொழில்காரகனா, நான் தொழிற்சங்கத்துல தலைவராக இருக்கேன், சரியா சொல்றது அப்படின்னு சொல்லக்கூடியது இங்க வரும்.
ம். ம்.
ஏதோ ஒரு பொதுமக்களுக்கு சேவை செய்யற மாதிரி ஒரு தலைமை பொறுப்புல இருக்கேன், அது சனி சூரியன்.
ம்.
கரெக்டா சொல்றது. இவருக்கு பாருங்க, சனிங்கிறது நீல கலர், இன்னொரு கலர் என்ன கலரு?
கருப்பு.
கருப்பு.
ம்.
சூரியன் வளர்ச்சி. இவருக்கு நான் கருப்பு சட்டை போட்டு போனா நல்லா இருக்கும், நீல கலர் தான் எனக்கு அதிர்ஷ்டம்.
ம். ஓகே. ம்.
புரியுதா இல்லையா?
புரியுது.
அந்த கிரகம் ஆர்டரை நீங்க பார்த்துக்கணும், யாரு முத இருக்கா யாரு பின்னாடி இருக்கா பார்த்துக்கணும்.
ம். பின்னாடி இருக்கான்னு பார்த்துக்கணும். ம்.
அதுக்கப்புறம் சனி சித்தப்பா. அப்ப சித்தப்பா வந்து நல்ல புகழானவர், ஆன்மீகவாதியானா ஆமாப்பா.
ம். ம்.
சித்தப்பா குடும்பத்துல ஒரு புள்ள பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கா? ஆமா சார்.
ஒரே கிரக இணைவு அவங்கள பத்தியும் சொல்லுது, அவங்க சித்தப்பா பத்தியும் சொல்லுது.
எப்படி பார்த்துங்க, ஒரு கிணக்கு சித்தப்பாவுடைய குடும்பத்தை இந்த காரகத்துவங்களை நீங்க பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும்.
ம். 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 ம்.
எப்படி பிரிச்சு பிரிச்சு பார்க்கணும். சிலர்லாம் பார்த்தீங்களா இல்லையா, அந்த நீல கலரு ஃபேவரா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு நீலம் தான் பிடிச்சிருக்கு, கருப்பு ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கு, புரியுதா இல்லையா?
ம்.
அப்போ கருப்பு உடை எங்கே இருக்கும்? கோர்ட்டில் இருக்கும், லாயரில். இந்த சனி சூரியன் பாருங்க, இந்த லாயரில் உள்ளவங்களுக்கு அது இருக்கும்.
ம் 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 ம்.
கருப்பு உடையில் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கும். சரி, சனி பகவான்கிறவர் வந்து அந்நிய தேசத்தை சொல்லக்கூடியவர், அந்நிய மொழி சொல்லக்கூடியவர், உறவுகளை பிரிஞ்சு இருக்கிறதெல்லாம் அந்த சனி பகவான்.
ம்.
இங்கே சூரியனை டச் பண்ணுற போது, சனி சூரியன் காம்பினேஷன் வரும்போது இவர் உறவுகளை பிரிஞ்சு வெளியே போய் அந்நிய பாஷை போய் போ நல்ல வளர்ச்சிக்கு போயிடுவார்.
ம்.
என்னைக்கு ஒரு வெளியே போனாரோ அன்னைக்கு பெரிய ஆளியா சொல்லுங்க, சரியா இருக்கும்.
ம்.
எப்படி
கிரகம் அப்படித்தான் பண்ணும். வெளியே கொண்டு போய் தான் அவர் புகழாக்கி விட்டு பணம் சம்பாதிச்சு விடணும்.
அந்த நேரம் அந்த நேரங்காலம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் வெளியே கொடு கிரகம் அப்படி கையை பிடிச்சி கூட்டு போய்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த நேரமும் அந்த காலம் வரும் பொழுது சிலர் வந்து பாருங்க, பெரியவங்க சொல்ல கேட்க மாட்டாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எதுனாலும் கேட்டு செய்வாங்க.
ம்.
சிலர் எனக்கு ஆன்மீகத்தில் விருப்பம் இல்லைம்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. எனக்கு நாலு நட்சத்திரமெல்லாம் பார்க்க மாட்டேன், நல்ல நேரமெல்லாம் பார்க்க மாட்டேன், ஆனால் எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை. அதே ஆள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எதை பார்த்தாலும் நாள் பார்த்தே செய்வாங்க.
இது சனி சூரியன் காம்பினேஷன் சொல்றீங்க பொதுவா.
அப்படி இல்லை பொதுவா.
ஆ
அப்ப அந்த கிரகத்தின்படி அவங்களுக்கு அந்த அந்த காலகட்டத்தில் நடக்குங்கிறதுக்கு.
ஆ ஏன்னா நம்ம நம்ம உறவுகளை குழப்பிக்க கூடாது.
ஆமா, சனி சூரியன் காம்பினேஷன் இல்லை.
ஆஹா, சனி சூரியன் காம்பினேஷன் குழப்பிக்க கூடாது. ம்.
ஏன் இப்படி ஒரு ஸ்டேஜில் இப்படி இருக்காங்கன்னா இந்த கிரக இணைவு சொல்லும்.
ம். ம்.
என்ன சொல்லும்?
கிரக இணைவு.
ஆ ம் ம்
அதான் நீங்க அடிக்கடி சொல்றதா, இப்போ ஒரு ரெண்டு வருஷம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் அவரா ஃபாரின் கிளம்பிடுவார். அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, ரெண்டு வருஷம் விட்டுருங்க அவரா ஃபாரின் கிளம்பிடுவார்.
யாருமே என் கணிப்புல இந்த வயசை மட்டும்தான் சொல்லுவேன். இந்த வயசுக்கு மேல பாருங்க, இந்த வயசுக்கு மேல பாருங்க, கண்டிப்பா அந்த ஏஜுக்கு மேல ஒரு மாற்றங்கிறது வரும்.
ம். ம்.
கணிப்புல தவறு இருந்தா பீரியடு வேணா கூடும், ஒரு ஆறு மாசம் முன்ன பின்ன இருக்குமே தவிர அந்த ரிசல்ட் மாறாது.
ம். ம்.
கரெக்டா சொல்றது? அந்த அந்த கிரக இணைவு அதை நெஞ்சிரும் கொடுத்துரும். இப்ப சனி வந்து பகல் கிரகமா இரவு கிரகமா?
இரவு கிரகம்.
அப்ப இரவு கிரகம் சூரியனை தொடுது, பகல் கிரகத்தை போய் தொடுது.
ம்.
அப்ப இரவு நேரங்கள்ல வேலை செஞ்சிருது, நைட்டு தான் இவங்களுக்கு மைண்ட் ஒர்க்கே இருக்கும்.
ம்.
நைட்டு உட்காந்து யோசனை ஒன்றா நிறைய வருதியா? எப்படி கரெக்டா இல்லையா?
இருக்காங்க நினைச்சு சில பேர் படுக்க போறதுக்கு முன்னாடி யோசனை கொட்டும், தூக்க விடாது.
ஆ ஆமாம் ஆமாம். நான் கடைசியாக வந்தேன், சனி தாமதம் இல்லையா, நல்ல வேளை கடைசியாக வந்து எனக்கு கிடைச்சிருச்சு. சிலர் சீக்கிரமா போய் யோகத்தை அடைவாங்க, சிலர் லேட்டாக வந்தது இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
இது சனி சூரியன். அப்ப தாமதமான யோகம் இருக்கு, உங்களுக்கு பின் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு சனி சூரியன் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும்.
ம். ம். ம்.
புரியுதா சொல்றது?
புரியுது.
ஆ இப்போ சனி பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடின உழைப்புக்கு சனி பகவான் தான், நேர்மைக்கும் சனி பகவான் உண்டு. அப்போ சூரியனோட தொடர்பு வரும் பொழுது கடின உழைப்பு நேர்மை இவருக்கு புகழை கொடுத்தே தீரும். எப்படி?
புகழை கொடுத்தே தரும்.
ஆமாம். சனி சிக்கனம். எப்படி?
சிக்கனம்.
ஆமாம். சனி என்னது? சிக்கனம்.
சிக்கனம்.
சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, சிக்கனமாக இருந்து வளர்ந்தவர்.
ம். ம்.
எப்படி?
சிக்கனமா இருந்து.
சிறுக சிறுக சேமித்தா சனி சூரியன்.
ம்.
எப்படி? கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேமிச்சேன் அப்படின்னு சொன்னா சனி சூரியன்.
இப்போ இப்படி சொல்லும்போது உங்களுக்கே புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது அண்ணாச்சி, புரியுது. ம்.
சரி, சனி புதுசா பழசா?
பழசு அண்ணாச்சி.
பழசு.
ம்.
சூரியன் வளர்ச்சிங்கும் வெளிச்சம்ங்கும். அப்போ இந்த சனி பகவான் சூரியனை தொடும் பொழுது பழசு செகண்ட் ஹேண்ட் பூரா அவருக்கு அதிசயமாக இருக்கும்,
நல்லா இருக்கும், யோகத்தை கொடுக்கும்.
நல்லா இருக்கும். ம் இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புக்கு நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், இந்த முதியோர் இல்லங்கள், அனாதை இல்லங்கள், குழந்தை இல்லாதவங்க, ஆதரவற்றவங்களுக்கெல்லாம் ஒரு உதவி செஞ்சாலே இவங்க வளர்ந்துருவாங்க.
ம். ஓ. ம்.
சனி பகவானுடைய அந்த காரகத்துவம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இவங்க அவங்க ஆசீர்வாதம்.
ம்.
ஐயா நீங்க நல்லா இருக்கணும். ஒரு ஆள் இயலாதவருக்கு உதவி செஞ்சா அவர் என்ன செஞ்சிருவாரு? ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஐயாம்பாங்கல்ல,
நிச்சயமா இயலாத மனிதருக்கு உதவணும்.
உயரும்.
ம்.
இந்த அந்த உதவி அவங்களுக்கு வந்து உரிய நேரத்தில் பயன்பட்டுச்சுங்கிற மாதிரி இருக்கணும். சரி, தனி சனின்னா தனிமை, அமைதியை விரும்பக்கூடியது சனி. இவங்க அதிகம் பேசாமல் இருக்கணும். ஓவரா பேசுனா அங்கே சிக்கலாயிரும்.
ம் ம் ம்.
நாலு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை தேவைன்னா பேசுவோம், பேசாமல் இருக்கணும். புரியுதா இல்லையா?
தேவையில்லாத விஷயத்தில் மூக்கு நுழைக்கூடாது.
நினைக்க கூடாது.
ம்.
நறுக்கா பேசி முடிச்சுட்டா இங்கே யோகம். தனிமைன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சார், ஊருக்கு அவுட்டரில் குடியிருக்காங்களா?
ஆமாம்.
தோட்டத்தில் குடியிருக்கேன், ஊருக்கு அவுட்டரில் குடியிருக்கேன், எக்ஸ்டென்ஷனில் குடியிருக்கேன், அது இவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம்.
இப்போ சனி சூரியன் நீங்கள் நாலு மைனஸ் பாயிண்ட் பார்க்கறத விட இதெல்லாம் நல்லா இருக்கும்னு பாருங்க.
நல்லது தான், நல்லது தான். எதுலையுமே ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கு அண்ணாச்சி.
ம் ஊருக்கு அவுட்டரில் ஒரு இடம் வாங்கி போட்டேன். சனி மண் மனைக்கு அதிபதி, மண். செவ்வாய் பூமிக்கு அதிபதி. அந்த மண்ணுக்கு சனியும் வரும். ஐயா இந்த மாதிரி இடம் வாங்கி போட்டேன் ஊருக்கு அவுட்டரில், ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப லேட்டாக இருக்கும். ஆனால் ஒரு நாளை உங்களுக்கு நல்லா ஒரு பெரிய உயர்வை கொடுத்துரும். பேசாமல் கிடக்கட்டும்.
ஆ, ரிட்டர்ன்ஸு.
ம் பேசாமல் கிட கிடக்கட்டும் சொன்னீங்கன்னா மாறவே செய்யாது.
ம்.
மற்ற பிள்ளைகளை எடுத்து வளர்க்கறது, மற்ற பிள்ளைகளுக்கு தன் பிள்ளை போல நடக்கிறது இந்த சனி சூரியன்.
ம் ம்.
தன் பிள்ளைகளுக்கு ரெண்டு பொருள் வாங்கும்போது பக்கத்து வீட்டில் அந்த சின்ன பிள்ளை அங்கே விளாண்டுட்டு இருக்கும்னு அவங்களுக்கு ரெண்டு பொருள் தீம்பண்டமோ விளையாட்டு பொருளோ வாங்கிட்டு அங்கே சனி சூரியன்.
ம் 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 ம்.
ஏ எப்படி பார்த்தீங்களா? சனி வியாதிக்கு காரகன், விபத்துக்கும் காரகம் அவன் தான், வழக்குக்கு காரகம் அவன் தான். நல்லா கவனிச்சுக்கணும். ஏன் சார் சனி பகவானை வழக்குன்னு கேட்குறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வருமா இல்லையா?
ம் ம்.
ரைட்டா இல்லையா?
ம்.
அப்போ சனி பகவான்னா வழக்கு எப்பவுமே ஸ்பீடாக முடியுதா லேட்டாக முடியுதா?
லேட்டாக தான் முடியுது.
வழக்கு போய்கிட்டே இருக்கும். தாமதமாக எந்தெந்த காரியங்கள்லாம் நடக்குதோ அதெல்லாம் சனி பகவான்.
ம்.
டவுன் பஸ்ன்னு போகுது, அது ஸ்பீடாக போகுமா? சிட்டி பஸ் மெல்ல மெல்ல போகுமா?
மெல்ல மெல்ல போகும், ஒவ்வொரு ஸ்டாப்பாக நின்று போகும்.
நின்று நின்று போகும், அது சனி பகவான்.
ம்.
இப்படி அந்த காரகங்களை மைண்டில் போடணும் நீங்க.
ஆ. ம் ம்.
ஐயா புரியுதா?
புரியுது.
இந்த காரகங்களை மைண்டில் போடணும்.
மைண்டில் போடணும்.
அப்போ வழக்கு விபத்து என்னைக்கு சந்திக்கான்னு அன்னைக்கு பெரிய ஆள் ஆயிடுவான்.
ம்.
சார் ஒரு விபத்து சந்திச்ச பிறகு தான் நான் கொஞ்சம் அதாச்சு, பெரிய வழக்கு சந்தித்தேன் சார், அதுலேருந்து மீண்டு வந்தேன், அதுலேருந்து எனக்கு ஒரு ஏற்றம் சார். சனி பகவானுடைய காரகத்துவத்தை நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்.
இவர் சின்ன தொழிலை ஆரம்பிக்கட்டும், சிம்பிளான தொழிலை ஆரம்பிக்கட்டும், புரியுதா? அங்க சூரியன்கிற அந்த புகழ் இருக்கும். சிலர் பாருங்க, சந்துக்குள்ள கடை இருக்கும், பெட்டி கடை, அந்த பெட்டி கடையில வாங்க, அந்த சந்துக்குள்ள வாங்கம்மா, அந்த வீட்டுக்குள்ள வச்சு வித்துக்கிட்டு இருப்பாங்க, ஃபேமஸாக நடக்கும்.
ம். இருட்டு கடை அல்வா மாதிரி.
ஆ கடை சிம்பிளா இருக்கும், ஃபேமஸாக இருக்கும். அந்த இன்னொரு நூறு மைலுக்கு அங்கிட்டு உள்ள ஆள் வந்து உங்க ஊர்ல இந்த வியாபாரம் ஃபேமஸாமே, இந்த பொருள் இந்த கடையில் கிடைக்குமாமே, அந்த பிராண்டு சிம்பிளா ஆரம்பிச்சேன் சார், அந்த பிராண்டு பெருசாயிருச்சு சார்.
ம். தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கே போனாங்கன்னா அந்த இருட்டு கடை அல்வா வாங்கிறாங்களா அண்ணாச்சி?
ஒவ்வொரு ஊருக்கு போன உடனே ஒரு பொருள் ஞாபகத்துக்கு வருது.
ம்.
சிறுவலத்தூர் போனால் பால்கோவாங்க அங்கே, சாத்தூர் போனால் சேவு மிச்சர் சேவுல, கோயில்பட்டினா கடலை முட்டாங்க அங்கே, திண்டுக்கல் வந்தால் பிரியாணிங்க.
ம்.
ஒவ்வொரு ஊர்லையும் ஒன்று ஒன்று வரும் பொழுது அப்போ அந்த அந்த வியாபாரத்தை ஒரு குறிப்பிட்ட கடையை சொல்லுவாங்க. அது சிம்பிளாக இருக்கும், அங்கே ஃபேமஸாக இருக்கும்.
ம்.
இது சனி சூரியன் தொழிலில் பிரபலியமாகிறது. அப்போ இந்த சனியுடைய காரகத்துவங்களை நல்லா நீங்கள் அலசி சூரியனோட ஒப்பிட்டு ப்ளஸ்ஸாகவே சொல்லிட்டு வரலாம்.
ம். ம்.
சனி சூரியன், சனி கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்தாலும், சனி உத்தரத்தில் இருந்தாலும், உத்திராடத்தில் இருந்தாலும், சனி பார்வையில் சூரியன் இருந்தாலும், வேற கிரகங்கள் இது இருக்கும்போது இந்த பலன்ல முன்பின் வரும், அதை பார்த்துக்கணும். இந்த அமைப்பு இருக்கும்போது தெளிவாக சொல்லிவிடலாம்.
ம். இப்போ அரசாங்க வேலையில் இருக்காங்கன்னா சனி சூரியன் இருக்கப்ப அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொஞ்சம் லேட்டாக தான் வரும் அண்ணாச்சி.
அதுதான் நல்லது.
ஆ.
அதான் படிப்படியான வளர்ச்சி சனி சூரியனுக்கு நல்லது.
ம்.
பெரிய வளர்ச்சி டேஞ்சர். இங்க எளிமை முன்னேற்றம், அதிகாரம் இங்க செல்லுபடியாகாது. எளிமை என்னது?
முன்னேற்றமாக இருக்கும்.
பணிவு என்னது? முன்னேற்றம்.
முன்னேற்றம்.
சனி எளிமைக்கும் காரகன், பணிவுக்கும் காரகன். சிம்பிளா இருக்குதுன்னு சனி தான், பணிவா இருக்குது.
ம்.
தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டே பேசக்கூடியது வந்து சனி. எல்லாம் இறைவன் செயலுங்க, நம்ம கையில அப்படின்னா சனி. புரியுதா சொல்றது?
ம்.
இந்த சனியும் கேதுவும் தன்னை தாழ்த்தி மற்றவரை உயர்த்தும், தன்னை வெளியே பெருசா காட்டிக்கிறார்.
ம்.
புரியுதா? ஆனா ராகு தன்னை பெருசா காமிச்சுக்கிடும், எல்லாம் நான் தான். ஆனா இந்த சனி பகவானும் கேது பகவானும் தன்னடக்கத்துக்கு. அப்ப இந்த சனி சூரியன் தன்னடக்கம், எளிமை, சிக்கன், இதுக்கு பூரா உயர்வு கொடுத்தோம். பழைய செப்பல் கடை வச்சிருக்காங்களா, இரும்பு கடை வச்சிருக்காங்களா, பழைய பேப்பர் வியாபாரம் பண்ணலாம், அதெல்லாம் இதுக்கு நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
சனி பழசு.
ம். இப்போ இந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வர்ற அந்த கழிவுகள் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து உங்க பண்ணுறது பெரிய success ஆக இருக்கும் இல்லையா அண்ணாச்சி?
ம் ரீப்ராசஸ் பண்றது, கழிவுகளை எடுத்து சரி பண்றது, அருவருப்பான தொழில ஜெயிக்கிறது, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ, ரீப்ராசஸ் பண்ணுறது சொல்லுவாங்க. ம்.
அதான் சொல்லி செப்பல் தயாரிக்கிறது, செப்பல் கடை, அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
லேபர்களால் எனக்கு எனக்கு வேலைக்காரங்க நல்லா இருந்தாங்க சார், லேபரால் நான் உயர்ந்தேன் அப்படின்னாலும் இங்கே சனி சூரியன்.
ம். ஓ, அப்போ சனி சூரியன் லேபரை வச்சு உயர முடியும் அவங்களால.
ஆமாம், நல்ல வேலைக்காரங்க, நல்ல ஆட்கள் கிடைக்கும். ஒரு ஐம்பது பேர் ரயில்வே ஸ்டேஷனில் பத்து பேர் சரியில்லைன்னா அதுக்கு ஈக்குவலாக பத்து பேர் அங்கே வந்துடுவாங்க.
ம். ம்.
இங்கே நான் இங்கே என்னுடைய அட்வைஸும் நான் சொல்லுவேன், இந்த அமைப்பு இருந்தாலே ஆனால் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, உங்கள் கடமையை செய்யுங்க, தன்னால் வரும். ஒரு இடத்துல ஒரு லாபம் கம்மின்னா இன்னொரு ஆள் வந்து சேர்த்து அந்த லாபத்தை கொடுத்துருவார்.
ம். ம்.
அதான் சொல்ல, படிப்படியான வளர்ச்சி, மெதுவான வளர்ச்சி, சிக்கனம், எளிமை, பணிவு, ஆசீர்வாதம், ஒரு ஒருத்தருடைய வெற்றி எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும்.
ம்.
நம்ம சொந்தக்காரன் மட்டும் வாழ்த்துனா போதாது, எல்லா மக்களுடைய தரப்புலையும் நம்மளை நல்ல நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் பெரிய ஆள்.
ம் ம் ம்
கஷ்டங்கள் வறுமைகள்ல அதெல்லாம் கடந்து ஒரு பெரிய உச்சிக்கு வர்றாருன்னா சனி சூரியன்.
ம் நிறைய ஆண்டர்பிரனர்ஸ் ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தேன், நான் சின்ன பிள்ளையில இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிம்பாங்க.
ம் வறுமை, எவ்வளவு வறுமை, எவ்வளவு கஷ்டம் இருந்து அதுல எல்லாம் இருந்து மேலே வந்தேன், பசி பட்டினி எல்லாம் தாண்டி மேலே வந்தேன்னா சனி சூரியன்.
ம்
எங்க முன்னோர்கள் செஞ்ச தொழிலை செஞ்சா சனி சூரியன்.
ம்
இறந்தவர்களை வழிபட்டா சனி சூரியன். தாத்தா பாட்டியை கும்பிட்டா சித்தரை வழிபட்டா அது சனி சூரியன்.
தான். ம்
வனம் சார்ந்த பகுதிகள் இருக்குல்ல, வனம், ஹில்ஸ் ஏரியா, குளிர் பிரதேசம், அங்கெல்லாம் இவங்க போய் ஜெயிச்சிருவாங்க.
ம் ம் ம்
இவங்க அங்கே சமாளிச்சிருந்துருவாங்க. சிலர்லாம் குளிர் கண்டு பயப்படுவாங்க. சனி சூரியன் பாருங்க அங்கே இருக்கும், அதெல்லாம் நாங்கள் சமாளிச்சிருவோங்க. அங்கே உள்ள அந்த அட்மாஸ்பியரை பார்த்துக்கிடுவாங்க. இது சனி சூரியன்.
ம்
சனி குளிர், சனி வனம். புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது. ம் ம் ம்
ஆ, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம் சார்.
நிச்சயமா நிச்சயம்.
சூரியன்கிற கிரகம் வளர்ச்சி கிரகம், வெளிச்ச கிரகம்.
ம் இது பொதுவான பலன் என்னாச்சு. ஆனால் சனி சூரியன் ஒரு பெண்ணுக்கு இருக்கு, அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம் ம் சனி சூரியன் பெண்ணுக்கு இருந்தாலும் சார், அவங்களுக்கும் அவங்க செய்யக்கூடிய தொழிலில் அவங்களுடைய இதில் வந்து வளர்ச்சின்னு தான் சொல்ல முடியும்.
ம்
இது வந்து பொதுவானது தான். இது வந்து ஆணுக்கு அதிகமாக இருக்கும், பெண்களுக்கு இதே காரணம் தான். சித்தப்பாவால் அவங்க வந்து கஷ்டப்பட்டு மேலே வந்திருப்பாங்க, வாழ்க்கையில் போராடி வந்திருப்பாங்க, தாமதமான குழந்தை இருந்திருக்கும், கல்யாணம் லேட்டு, அல்லது குடும்ப வாழ்க்கையில் போய் சில கசப்பு இருந்து அதுக்கப்புறம் சரியாச்சு.
ம்
ஒரு கஷ்டமான சம்பவத்தில் மேலே வர்றது தான் சனி சூரியன்.
ம் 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 குழந்தைக்கு என்னாச்சு?
குழந்தைகளுக்கு ஜாதகருக்கு எல்லாத்துக்குமே இதுதான்.
இதுதான். வேற யாருக்கும் தனித்தனியாக பிரிச்சு விடணும்.
குழந்தைகளுக்குன்னு வரும்போது அங்கே குரு வந்துடும், அதனால இது வராது.
ஆ ஆ
இப்ப சனி சூரியன் பூரா பாருங்க, அந்த தலைமை பொறுப்பு, அரசியல்ல சேர்ந்து தலைமை பொறுப்பு, அரசாங்கத்தில் ஒரு பொறுப்புல இருந்தேன் சார், வேலை பார்த்துக்கிட்டே பரிச்செழுதி பரிச்செழுதி மேலே வந்தேன் சார், எங்க சமுதாயத்துக்கு நான் பொறுப்பு, எங்க சங்கத்துக்கு நான் பொறுப்பு, ஒரு கோயிலுக்கு நான் பொறுப்பு.
ம்
இந்த பொது வாழ்க்கையில போய் ஈடுபடுறதுக்கும் இந்த சனி சூரியன் வந்து.
ம் ம்
இந்த சனி சூரியன்னா என்னன்னா தலைமை பொறுப்பு தன்னால வந்துடும், வேண்டாம வந்துடும்.
ம் ஆனால் லேட்டாக வரும்.
ஆமா, நான் எதிர்பார்க்கல வந்துச்சு. புரியுதா சொல்றது?
ம்
சரி, சனி சனிங்கிறது இறுதி வாழ்க்கை, வயதான முதிர்ந்த தோற்றம், முதிர்ந்த தோற்றம் சனி பகவான்.
ம்
வயசு வந்து நாற்பதா இருக்கும், வெளியில பார்த்தா ஐம்பது வயசுக்கு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க நல்லா வந்துடுவான். சீக்கிரமா நரமுடி விழுந்துரும்.
ம் ம் ம்
புரியுதா? முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல வெள்ளை முடி விழுந்துரும். என்னைக்கு நரமுடி விழுகுதோ அன்னைக்கு யோகமாயிரும்.
ம்
புரியுதா சொல்றது?
புரியுது.
அந்த சனி பகவான் எளிமையான தோற்றத்துக்கு கூட அருவருப்பானது. நரமுடி விழுந்துருச்சு சார், அதெல்லாம் இவருக்கு சூப்பரா இருக்கும். வேற்று கலாச்சாரம் அதிக அதிர்ஷ்டமாயிரும்.
ம்
வேற மொழி பேசுறது, வேற இடத்துக்கு போயிட்டு வர்றது, அந்த அதெல்லாம் அதான் சொல்லல, சனி பகவானுடைய காரகத்துவங்கள் பூராமே இங்கே வளம் பெறும்.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம உறவுகளுக்கு வரும். லவ் marriage பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, வேற்று இனத்தோரையோ இல்லை வேற்று மொழி பேசுகிற லவ் marriage பண்ணால் உங்க லைஃப் நல்லா இருக்கும்ல அண்ணாச்சி?
ம். அதாவது என்ன எப்படின்னா வேற கலாச்சாரம், அது கல்யாணம்னு மட்டும் கிடையாது, அதுக்காக வேற கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ம் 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 இல்லை இல்லை, நான் சொல்கிறது யங்ஸ்டர்ஸ் சொல்லிட்டு இருக்கேன் நான்.
இல்லை, வேற கலாச்சாரம், வேற பழக்க வழக்கம், வேற ஸ்டைல் பேசுறது, வேற மொழிகள் பேசுறது, வேற கலாச்சாரம்ங்கிறதெல்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். வேற பண்டிகைகளை விரும்பி கொண்டாடுறது, அந்த அதெல்லாம் இது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்.
ம்
பாகுபாடு இல்லாத ஒரு மனப்பக்குவம் இவங்களுக்கு உயர்த்திடும்.
ம் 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 சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
பாகுபாடு இல்லாத மனப்பக்குவம். ஆமாம், இந்த சனி பகவான் அப்படிங்கிற அந்த காரகத்துவங்களை உணர்ந்துக்கங்க. சூரியன்கிற வெளிச்சம், சூரியன்கிற வளர்ச்சியை கொண்டு வந்தீங்கன்னா டாப்பா இருக்கும்.
ம் ம் ம்
சனி கர்மகாரகன். சனி யாரு?
கர்மகாரகர்.
கர்மகாரகன். நல்லா பார்த்துக்கிட்டீங்களா? அப்போ கர்மகாரகன் சனி வந்து அங்கே யாரை தொடுதான்? சூரியனை போய் தொடுதான். அவன் தொழிலுக்கான காரகன் போய் சூரியனை தான் தொடுதான். அப்போ இவங்கெல்லாம் பாருங்க, குழந்தை இல்லாதவங்க நல்லா பாருங்க, யாராவது குழந்தை இல்லாதவங்க, இவங்களோட நட்பானவங்க, புத்திர தோஷம் உள்ளவங்க நட்பாக இருப்பாங்க, அதெல்லாம் வளர்ச்சி இருக்கும்.
ம் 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 ம்
கரெக்டாக சொல்றது, அதன் மூலமும் வளர்ச்சி இருக்கும். முன்னோர் தொழில் செஞ்சும் வளருவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே வரலாம் சார்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம்.
இதெல்லாம் இவங்களுக்கு வந்து மேன்மையை கொடுக்கும் தவிர கீழே விடாது, கீழே விடவே செய்யாது.
ம் ம் விடாது. ம் ம் இந்த சனி சூரியன் எங்க இருந்தாலும் இதான பலனு.
பன்னெண்டு கட்டத்துக்குள்ள எங்க இருந்தாலும் சரி, சனி பார்வையில சூரியன் இருந்தாலும் சரி, சனி பகவான் சூரியன் நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, இது நீங்க சொன்னீங்கன்னா சரியா வரும்.
ம் நிச்சயமா.
இதுல என்ன நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கா?
ம் இருக்கு இருக்கு.
எலும்பு தேய்மானம், எலும்பு பிராக்சர், கண் நோய், எது?
கண் நோய்,
ஆமா, வயிறு தொந்தரவு, பெரிய உறுப்புகளில் மருத்துவ செலவு வர்றது அப்படிங்கிறது இந்த அமைப்புக்கு இருக்கும்.
ராஜ உறுப்புகள்ல. ம் ம்
ராஜ உறுப்புகள் இதோட வேற கிரகமைப்பு இருக்கு. அதனால அதை நம்ம பார்க்கும்போது சேர்த்து பார்க்கணும்.
ம்
பெரும்பாலும் நல்ல பலன் தான்.
ம் ம்
சரியா? லேசாக கீழே விழுந்தேன், எலும்பு பிராக்சர், எலும்பு தேய்மானமாச்சு அப்படின்னு சொல்றது இருக்கும், அது வேற. சரியா?
சரி அண்ணாச்சி, நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.
வணக்கம் ராஜ்.